இந்த பதிவு வந்து பிடிச்சா கேளுங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பில்டப் போடுவாங்க. எப்படின்னா, என்ன பெரிய பணம், அந்த பணத்தை எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். கிடையவே கிடையாது. எப்போ உன்னால முடியுமோ அப்போ தான் சம்பாதிக்க முடியும். நீ ஓரளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சு போய் நின்னியனா தான் நீ யாருங்கிறத அந்த பணம் தான் நீ தீர்மானம் பண்ணும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இங்கே பயங்கர டைலாக் விடுவாங்க, என்ன பணமாவது பாயசமாவது அந்த மாதிரிலாம் யாராவது சொன்னால் வாயை உடச்சு விடுங்க. இங்கே வந்துட்டு டைலாக் வேணால் பேசலாம், பட் ரியல் லைஃப்பில் உன்னால் வாழ முடியாது. அதெல்லாம் ஜஸ்ட் பில்டப் ஆக்டிங், சரிங்களா? முதல்ல அந்த ஹேபிட்டை மாற்றிட்டு பணம் பின்னாடி ஓடுங்க. நான் இப்படி தான் சொல்லுவேன், பணம் பின்னாடி ஓடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என் ஃபேமிலியில் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, அதை விட்டு சோஷியல் மீடியாவில் கழிவு கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஆடுறா பாடுறா என்னெல்லாம் பண்ணுறா பாருன்னு ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அங்கே என்னோட ஒரே மைண்ட் செட்டு, ஒரு நல்ல தாயோட வளர்ப்பு வந்து ஒருத்தவங்க வந்து தப்பாக பாஸ் பார்க்காது, தப்பாக பேசாது. அதுலேயும் மீறி நிறைய லேடிஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்பயே புரிஞ்சுக்க இதெல்லாம் இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு நம்ம அந்த கேட்டகரியில் தூக்கி போட்டுடலாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு சக்ஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம நிறைய அனுபவங்கள்லாம் சொல்லுவோம். எனக்கு வந்து பச்சை துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க முன்னாடி நல்லா வாழணும், அது வந்து நிறைய பிளாப்லாம் நிறைய சொல்லுவோம். அதெல்லாம் வந்து குட்டி குட்டி அனுபவங்கள். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஃபஸ்ட்டு உங்களோட சக்ஸஸ், உங்களோட பாராட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை ஓட்டப்பந்தயத்தில் போய் ஜெயிச்சு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்குறா அப்படின்னா அவளுக்கு எப்படி ஒரு மனநிலைமை இருக்கும், சேம் லைக் that, அதே மாதிரி தான் நமக்கும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சக்ஸஸ்க்கு அப்புறம் தான் பிரச்சனைங்கிறதே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல நாவடக்கம் அப்படிங்கிறது ஒன்று தேவை. அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து பொதுநலமாக இருக்காதீங்க, நம்மள மாதிரியே எல்லாரும் இருக்கணும். ஏன்னா நான் அடி வாங்கியிருக்கேன் அதெல்லாம், அவங்களும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு இந்த நல்ல விஷயங்களை பண்ணணும் அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய நம்பிக்கை துரோகிகளை கூட வச்சுக்கிட்டு, அதாவது நமக்கு வழிகாட்டுறாங்களா, அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அதாவது உண்மையாக இருங்க, அவங்களுக்கு வந்துட்டு அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்மையாக இருங்க. ஆனால் ஒரு சில டைமில் அவங்களே உங்களுக்கு வந்துட்டு எதிரியாக மாறுவாங்க. காரணம் பணம். ஸோ அந்த பணத்தை ஒன்றுக்கு ரெண்டாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு வந்து எல்லாத்தையும் நீங்கள் தெரியப்படுத்தி தான் வந்து உங்களோட சக்ஸஸையும் உங்களோட வளர்ச்சியையும் எல்லாம் கொண்டு போகணுங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், அட்லாஸ்ட் நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குடும்பத்துக்காக. ஸோ அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது வர வர உங்ககிட்ட செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதாவது என்னென்னா, ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் செகண்டரி, இது நமக்கு வந்து உடம்புல ஊறி போனது. இந்த ரெண்டு விஷயத்துல வந்து நம்மளால கண்ட்ரோலாக இருக்க முடியாது. என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது, என்ன பண்ண போறீங்கிறது யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, ஓகேவா? எதுவாக இருந்தாலும் சீக்ரெட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சக்ஸஸ் ஆகிற ஒரு பர்சனுக்கு வந்து சீக்ரெட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதே சமயம் வந்துட்டு உங்களுக்கு என்ன தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே காட்டிக்கோங்க. அப்படியா, இப்படிலாம் ஒன்று இருக்கா, எனக்கு தெரியாதே, நான்லாம் செம்மையாக ஆக்டிங் பண்ணுவேன். அனுபவத்துக்கு அப்புறம் நிறைய ஆக்டிங் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஆக்டிங் வந்து எனக்கு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. அதே மாதிரி மனநிறைவோட நிம்மதியாக இருக்க கற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி நிறைய உளர்னேன், ஓப்பன் டாக் நிறைய இருந்தது. என்னை சுற்றி இருக்கிறவங்க இப்போ வரைக்கும் நம்பிக்கை துரோகியாக என் கூட சுற்றிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சுமே நான் அமைதியாக தான் இருக்கேன். ஆடு பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவோம், அன்னைக்கு பார்த்துக்கலாம். அது வரைக்கும் சைலண்டாக போங்க.